அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் பிள்ளையார் கோவிலுக்கு செல்லும் போது இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி கொண்டு செல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் படிப்படியாக குறையும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். விநாயகர் பெருமானுடைய முழு அருள் இருந்தாலே நம்ம செய்கிற செயல்கள் அனைத்துமே நிச்சயமாக வெற்றியில முடியும். சரிங்க, அதை பற்றின தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பிள்ளையார் கோவிலுக்கு நீங்க செல்லும் போது இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் வாங்கி கொண்டு செல்லுங்க. அதாவது ஒரு மாதத்திற்கு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மற்றும் வாரத்துல பார்த்தா அப்படின்னா புதன்கிழமை விநாயகர் பெருமானுக்கு உரிய நாள். அப்போ இந்த நாட்கள்ல விநாயகர் பெருமானுடைய கோவிலுக்கு சென்று விநாயகர் பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு அதோடு சேர்த்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளையும் நீங்க வாங்கி கொண்டு செல்லுங்க. விநாயகர் பெருமானுக்கு உரிதான சங்கடகர சதுர்த்தி நாள்ல விநாயகர் பெருமானை நம்ம தொடர்ந்து வழிபட்டு வந்தாலே நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான சங்கடங்களும் நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்லையும் வாரத்துல புதன்கிழமையும் நீங்க சென்று விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக தினமுமே விநாயகர் பெருமானை வழிபட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. கண்டிப்பாக அந்த நாள்ல இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் அவர் பார்த்து கொள்வார். சரிங்க, முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. இப்ப என்ன வாங்கி கொண்டு செல்லணும் அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான அருகம்புல் மாலையை நீங்க என்ன பண்ணலாம்னா வாரத்துல ஒரு முறையான அந்த புதன்கிழமை நாள்ல வாங்கி கொண்டு செல்லலாம். அப்படி இல்லைன்னா சங்கடகர சதுர்த்தி நாள் மாதத்திற்கு ஒரு முறை வரும்ல, அதுல கூட நீங்க வாங்கி கொண்டு விநாயகர் பெருமானுக்கு சாட்சி வழிபாடு செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான சங்கடங்களும் நீங்கி படிப்படியாக உங்க வாழ்க்கையில நிச்சயமாக முன்னேற்றம் ஏற்படுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.